இயக்குனர் AR Murugadoss இயக்கத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட மதராசி மதராசி திரைப்படம் குறித்த முதல்கட்ட ட்விட்டர் விமர்சனங்கள் வெளியாகியுள்ளன. சமூக வலைத்தளமான ட்விட்டரில் இந்த படம் குறித்து முதல்கட்ட பாசிட்டிவ் ரிவ்யூக்கள் வெளியாகி வருகின்றன. நெட்டிசன்கள் பலரும் படத்தின் அறிமுகம் சிறப்பாக உள்ளது. வித்யுத் ஜமால் வில்லன் ரோலில் கலக்கியுள்ளார். அவரின் இன்ட்ரோ சிறப்பாக உள்ளது. சிவகார்த்திகேயன் இன்ட்ரோ அமைதியாக தொடங்கி அப்படியே கிராப் எகிறுகிறது. சிவகார்த்திகேயனுக்கு ஒரு பாதிப்பு உள்ளது. அது படத்தை வேறு திசைக்கு கொண்டு செல்கிறது. அவருக்கு இருக்க பாதிப்பு படத்தின் திசையை மாற்றுகிறது. அதன் அடிப்படையில் வரும் ஆக்ஷன் காட்சிகள் சிறப்பாக உள்ளது. ஒரு நெட்டிசன் இடைவேளை காட்சி அனல் பறப்பதாக குறிப்பிட்டிருந்தார். அதில் சிவகார்த்திகேயன் எதிர்பாராத அளவில் உணர்ச்சிபூர்வமாக நடித்திருப்பதாக தெரிவித்தார். மற்றொருவர் படத்திற்கு சாதாரணமாகச் சென்று ஆனால் படம் முடிந்து வெளிவரும்போது முற்றிலும் கலங்கி போனதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சிலர் படத்தின் கதைக்களம் தீவிரமான கதையாக இருந்தாலும் அதன் நேர்த்தியான படைப்பையும் சிவகார்த்திகேயனின் முதிர்ச்சியான நடிப்பையும் பாராட்டி உள்ளனர். ஒரு பார்வையாளர் பின்னணி இசை பல காட்சிகளை உயர்த்தியதாகவும் குறிப்பாக இரண்டாம் பாதி அசத்தலாக இருந்ததாகவும் கூறினார். அனிருத் இசை படத்தின் மொத்த கதைக்களத்தையும் வேறு தளத்திற்கு கொண்டு சென்றுள்ளதாக நெட்டிசன்கள் கூறியுள்ளனர். நெட்டிசன் ஒருவர் மதராசி படத்தை அதிரடி, உணர்வு, குடும்ப சென்டிமெண்ட் ஆகியவற்றின் சரியான கலவையாக விவரித்தார். இது வசூலில் பெரும் சாதனை படைக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மற்றொருவர் இது சிவகார்த்திகேயனின் சிறந்த நடிப்பு என்றும் இன்னும் சற்று நேர்த்தியாக எடிட் செய்திருந்தால் படம் மேலும் சிறப்பாக இருந்திருக்கும் என்றும் குறிப்பிட்டார். உச்சக்கட்ட காட்சி உணர்வுபூர்வமாக இருந்தாலும் சிலருக்கு நீளமாக தோன்றியது. இந்த படம் AR Murugadoss கம்பே போல உள்ளது. துப்பாக்கி கத்தி போல படம் உள்ளது. அதிலும் துறைமுக சண்டை காட்சி எதிர்பார்க்காத அளவிற்கு சிறப்பாக உள்ளது என்று நெட்டிசன்கள் பலரும் கூறியுள்ளனர். இசையமைப்பாளர் அனிருத் மற்றும் சிவகார்த்திகேயனின் கூட்டணியை இசை ரசிகர்கள் வெகுவாக பாராட்டினர். குறிப்பாக கிளைமேக்ஸ் காட்சிக்கு முந்தைய தீம் சிலிர்ப்பூட்டுவதாக தெரிவித்தனர். பல பயனர்கள் திரையரங்கிலிருந்து வெளியே வந்ததும் படத்தின் பாடல்கள் தங்களின் பிளேலிஸ்டில் மீண்டும் மீண்டும் கேட்டதாக பகிர்ந்தனர். சலம்பல பாடல் சிறப்பாக உள்ளது என்றும் குறிப்பிட்டு உள்ளனர். எந்தவித எதிர்பார்ப்புமின்றி போனேன், ஆனால் மதராசி என்னை ஈர்த்தது என்று நெட்டிசன் ஒருவர் பதிவிட்டிருந்தார். இது வெறும் வணிக ரீதியான பொழுதுபோக்கு படம் மட்டுமல்ல, நுட்பமான சமூக செய்தியும் சிறப்பாக கையாளப்பட்டுள்ளது. படத்திற்கு இன்னும் கொஞ்சம் ப்ரமோஷன் செய்திருக்கலாம் என்றும் கூறினார். சிவகார்த்திகேயன் முதல் பாதியில் தனது தனித்துவமான கொஞ்சம் நகைச்சுவையையும் இரண்டாம் பாதியில் அதிரடி நடிப்பையும் சமன் செய்த விதத்தை பலர் பாராட்டினர். பிளாஷ்பேக் போல வரும் காட்சிகள் சிறப்பாக உள்ளன. ரசிகர்கள் பலர் சிவகார்த்திகேயனின் நடிப்பு, அனிருத்தின் பின்னணி இசை, எதிர்பாராத இடைவேளை திருப்பம் மற்றும் கிளைமேக்ஸ் காட்சியின் உணர்வுபூர்வமான கனம் ஆகியவற்றை முக்கிய அம்சங்களாக குறிப்பிட்டு உள்ளனர். சற்றே கணிக்கக்கூடிய திரைக்கதை ஒரு குறையாக குறிப்பிடப்பட்டாலும் ரசிகர்கள் இதை ஒரு வலுவான திரையரங்கு அனுபவமாக குறிப்பிட்டு உள்ளனர். வணிக ரீதியாக குடும்ப பார்வையாளர்கள் மற்றும் சிவகார்த்திகேயனின் தீவிர ரசிகர்கள் காரணமாக முதல் நாள் வசூல் பிரம்மாண்டமாக இருக்கும் என்று பாக்ஸ் ஆபீஸ் நிபுணர்கள் கணித்துள்ளனர்.
ஆன்லைனில் பரவி வரும் நேர்மறையான விமர்சனங்களால் மதராசி சிவகார்த்திகேயனின் முக்கியமான வெற்றி படங்களில் ஒன்றாக மாறும் என பலர் நம்புகின்றனர். மொத்தத்தில் ட்விட்டர் கருத்துப்படி மதராசி கதை சொல்வதில் மொத்தமாக பெரிய வித்தியாசமாக இல்லை என்றாலும் சிவகார்த்திகேயனின் நடிப்பு, அனிருத்தின் இசை மற்றும் படத்தின் உணர்வுபூர்வமான தாக்கம் ஆகியவை இதை ரசிகர்களுக்கும் பொதுவான பார்வையாளர்களுக்கும் கட்டாயம் பார்க்க வேண்டிய படமாக்குகின்றன. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.